எம்பெருமானே, உரைக்க வல்லேன் அல்லேன் உன் உழப்பில் கீர்த்தி வெள்ளத்தில் கரைக்கென் என்று சொல்வன் நான் காதல் மையல் ஏறினேன் உரைப்பில்லாத பரம்பரனே. உன்னையே தியானம் பண்ணிட்டு இருக்கேனே. என் புள்ள பாச்சு, அவனால ஒரு ஸ்லோகம் சொல்ல முடியல, ஒரு பாசுரம் சொல்ல முடியல. இப்படி படைச்சுட்டியே அவனை. அவ எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சேன்.
கருமா முகிலுருவா கனலுருவா புனலுருவா பெருமாள் வரையுருவா பிறவுருவா ரிணதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உனதடியே சரணாமே.
பாச்சா, என்ன அழகா இருக்கு. ஸ்பஷ்டமா சொல்றிய பாசுரத்தை. இன்னும் சொல்லு சொல்லு, நிறைய சொல்லுடா, நான் காது கூட கேக்குறேன், சொல்லு. சொல்லு. எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போறான்? பானை பிடிச்ச பாக்கியசாலின்னு சொல்றாளே, அவ வந்த வேளை இவனுக்கு தெளிவு வருமா? பெருமாளே, எனக்கு உன்னை தவிர யார் இருக்கா? இத்தனை நாள் அவன் எப்படியோ இருந்தான், அதை பத்தி நான் கவலைப்படல. இப்ப அவனுக்குன்னு வாழ்க்கை வந்துருத்து. இதுக்கப்புறம் அப்படி இருக்கக்கூடாது. அவனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு பெருமாளே. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றினேன். பரமமூர்த்தி காரொளி வண்ணனே, என் கண்ணனே, கதர்கின்றேன். ஆறு உலர் கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே.
சாரியார் என்ன ஸ்லோகங்கள்லாம் சொல்றாரு?
சாரியாரும் சொல்றார், அவர் பிள்ளை பாச்சா சொல்ற மாதிரி அவர் இமேஜினும் பண்ணிக்கிறார். அது ஸ்லோகம் இல்ல, பாசுரம். பாசுரம் ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரங்கள் அது. இதுல 3 பாசுரம் வந்தது. இப்போ முதல்ல சாரியார் ஒரு பாசுரம் சொல்றார், அது நம்மாழ்வார் இயற்றியது. அடுத்தது பாச்சா சொல்ற மாதிரி அவர் இமேஜின் பண்ணிக்கிறார், அது ஒண்ணு, அது திருமங்கை ஆழ்வார் சொல்றது. மூணாவது திரும்பி சாரியார் ஒண்ணு சொல்றார், அது தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்ன பாசுரம். இதுல ஒவ்வொன்றுத்துக்கு நல்ல அர்த்தம் இருக்கு. இப்ப முதல்ல சாரியார் சொன்னது உரைக்க வல்லேன் அல்லேன் அப்படின்னு வந்தது. அதாவது பெருமாளை பார்த்து சொல்றார், உன் அன்பு வெள்ளத்துல மூழ்கின எனக்கு உன்னுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்ற வல்லமை கிடையாது, அந்த திறமை எனக்கு கிடையாது. உன் புகழ் வெள்ளத்துல அடிச்சுன்னு போறேன்னா நான் இன்னைக்கு கரை சேர போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எத்தனையோ பெரியவர்கள்லாம் உன் புகழ் பாடி இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து நானும் உன்னை துதி பண்றேன் அப்படின்ற மாதிரி அர்த்தம். இதுல நம்மாழ்வார் ராமருடைய அவதாரம்ன்றது நம்பிக்கை. ராமர் ஒரு முறை யாரையும் உள்ள விட வேண்டாம்னு லக்ஷ்மணன் கிட்ட சொல்லிட்டு இருந்தார். அப்போ துர்வாச மகரிஷி அங்க வந்தார். அவர் கோபிஷ்டர், லக்ஷ்மணன் உள்ள போகக்கூடாது போன்னு சொன்னப்போ அவர் உன் நாட்டையே நான் சபிச்சுடுவேன்ற. இவன் நாட்டை சேவ் பண்றதுக்காக பயந்துட்டு அவர் உள்ள அனுப்பிச்சுடுறான். அதனால சில நிகழ்ச்சிகள் அப்புறம் வருது. இது வால்மீகி ராமாயணம். ஆனா நம்மாழ்வார் சரித்திரத்துல என்ன வருது, உள்ள விட்டத்துக்காக லக்ஷ்மணனை ராமர் சொல்றார், நீ இதுக்கு கட்டளை மீறினத்துக்கு தண்டனை அனுபவிக்கணும், நீ இந்த இடத்துல வந்து புளிய மரமா வருவ, உங்கீழே நான் வந்து இருக்கேன் அப்படின்னு ராமர் சொல்றார். அந்த மாதிரி அங்க நம்மாழ்வார் அவருடைய பெற்றோர்களுக்கு பிறந்தப்புறம் இந்த குழந்தை அசையவே இல்லை, லைஃப் இருக்கு ஆனா ஒண்ணும் பண்ண மாட்டேன்றது. அப்போ அதை கொண்டு போய் கோயில்ல வச்சு அம்மா கதறா, என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் நேரம் அந்த புளிய மரத்தடிக்கு போயிடுது. கோயில்ல தான் இந்த ஸ்தல விருட்சம்ன்றாங்களே அந்த மாதிரி அது கீழே போய் உட்காந்துருச்சு குழந்தை. அது ஃபர்ஸ்ட் நகர்ந்ததான் அங்க போய் உட்காந்துருச்சு. அங்கேயும் அப்படியே இருக்கு, யாரும் பேசல, ஒன்றும் பண்ணல. இதுக்கிடையில வடநாட்டுல மதுரகவின்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் ஒரு ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார். அவர் ஞானத்தை தேடி அலையிறார். அவருக்கு சரியான ஆச்சாரியன் குரு கிடைக்கலன்னு ஆதங்கம். அப்போ அவருக்கு வானத்துல ஒரு ஜோதி தெரியுது. அதையே ஃபாலோ பண்ணிட்டு போறார். ஃபாலோ பண்ணிட்டு போறது இங்க கொண்டு வந்து விடுறது. அப்போ இந்த நம்மாழ்வாருக்கு 16 வயசு, சடகோபன் பேர் வச்சிருக்காங்க அவருக்கு. மதுரகவி பார்க்கிறார், ஒரு கேள்வி கேட்கிறார். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேட்கிறார். அதாவது சரீரத்துல பிறக்கிற ஜீவாத்மா என்ன அனுபவம் பெற்று அந்த உடலில் தங்குகிற போது அதனுடைய கதி என்ன அப்படின்றது கேள்வி. அது எப்படி கேட்கிறார். அதுக்கு நம்மாழ்வார் ஃபர்ஸ்ட் டைம் பிறந்து வாயை திறக்கிறார். அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்றார். அதாவது அந்த உடல்ல பிறக்கிற ஜீவாத்மா அந்த உடல்ல தங்குற வரைக்கும் அந்த ஐம்புலன்களுக்குரிய வேதனையெல்லாம் அந்த உடம்புல இருக்க அத்தனையும் அது அனுபவிக்கும் அப்படின்றார். ஆஹா, குருவை கண்டேன்னு அவர் அதை பண்றார். அப்புறம் நிறைய ரெண்டு பேருக்கு வந்தார். நம்மாழ்வார் வந்து ஆழ்வார்கள்ல ரொம்ப முதன்மையானவர்னு போற்றப்படுகிறவர்.
நாளை வருவது.
அஞ்சாம் மாசம் குழந்தைக்கு கருப்புடவை வாங்கி கொடுக்கணும், அது சம்பிரதாயம். அதான் வாங்கி கொடுத்தேன்.
ஹிந்து மதத்துல இருக்கிற இந்த கர்மா தியரி இருக்கு பாருங்க, மற்ற மதங்கள்ல இல்லாதது இருக்கு. அதாவது பூர்வ ஜென்மத்துல நம்ம பண்ண காரியங்கள், அதுக்கு முன்னால பண்ண காரியங்கள், அதெல்லாம் நமக்கு இந்த ஜென்மத்துல அஃபெக்ட் ஆகும்.
அடே பாகவதர், வெரி குட்.
என்ன வெரி குட்? ஏற்கனவே அவன் குழம்பி கிடக்கான். இந்த பாகவதர் வேற வந்து இன்னும் குழப்ப போற.
அதனாலதான் 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்ல, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு சொல்றாங்க.